நமக்கு தேவை இருக்கிறப்ப கண்டிப்பாக பேங்க் அப்ரோச் பண்ணி நமக்கான லோன், எவ்வளோ லோன் கிடைக்குமோ, நமக்கான பர்சனல் நீடை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதுக்காக லோனுன்னு வாங்குவோம். அப்படி லோன் வாங்கும்போது நம்ம பேங்க் அப்ரோச் பண்ணி லோனுக்கு அப்ளை பண்ணும்போது அவங்க இப்போல்லாம் பார்க்குறது எவ்வளோ சிபில் வச்சுருக்கோம் அப்படின்றதான் பார்க்குறாங்க. அந்த சிபில் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழு கே ஏழு க்ரைட்டீரியாவில் ஒர்க் பண்ணுது அந்த சிபிலு. அதாவது நம்ம வந்து எப்போதுமே நம்ம வந்து இதுக்கு ப்ரீவியஸாக நம்ம வந்து ஒரு லோன் வாங்கியிருந்தாலோ, ஏதோ ஒன்று சம்திங் கிரெடிட் கார்டு வச்சுருந்தாலோ, அதை நம்ம ஆன் டைம் பே பண்ணுறோமான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் லோ கிரெடிட் யூட்டிலைஸ், நம்ம வந்து கிரெடிட் ரொம்ப யூட்டிலைஸ் பண்ணாமல் இருக்கணுன்றது பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் லாங் டைம் கிரெடிட் ஹிஸ்ட்ரியை பில்ட் பண்ணியிருக்கணும்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் லோ என்கொயரிஸ் பண்ணியிருக்கணும் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் கிரெடிட் ரிப்போர்ட்டை வந்து ரெகுலராக ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்கணும் நம்ம. அது இல்லாமல் இந்த செட்டில்மெண்ட் போகக்கூடாது, லோன்லேயோ இல்லை கிரெடிட் கார்ட்லேயோ செட்டில்மெண்ட் போகாமல் இருந்தீங்கன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் பேமெண்ட், அதாவது நம்ம வந்து லோனுக்கு வந்து இதுக்கு ப்ரீவியஸ் லோனில் நம்ம ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் செட் பண்ணியிருந்தோம்னா, எந்த டேட்டில் பண்ணியிருந்தோமோ அந்த டேட்டில் வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் டெபிட் ஆகுதான்னு பார்ப்பாங்க. அது வந்து பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா அதுவும் சிபிலை பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலேயும் லோன் ரிஜெக்ஷன் ஆகும்.